வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 25/12/2023க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 24/12/2023க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும் நண்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit 3 digit lottery எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் போடுற மாதிரி இருந்தால் என்னோடய சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நண்பா. வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் நண்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும், உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா ஆகுது கண்டிப்பாக. ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் எப்படியாச்சும் வித்ட்ரா ஆகிடுது கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதில் கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு. அதில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிங்க அப்படின்னா அமௌண்ட் எது நின்றுச்சு கம்ப்ளைண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட ஓனர் குரூப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. எல்லாமே நம்பிக்கையான ஆப் தான்பா. நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஎல்டிஆர் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது உங்களுக்கு. நிறையா வந்து ஆஃபரும் கொடுப்பாங்க ரீசார்ஜ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போனஸ் நிறையா கொடுப்பாங்க, ஸ்பின் பண்ணுறது நிறையா கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா, கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24/12/2023க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 217. இந்த 217க்கு நான் கொடுத்துருக்க கேசிங்கில் பார்த்தீங்கன்னா 7 1 கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்திருக்கு 217. ரெண்டாம் நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. 17 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்ததுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டில் பார்த்தீங்கன்னா 7 1ன்னு கொடுத்துருக்கேன். நம்ம வந்து மாற்றி கொடுத்தாச்சு. நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெண்டுலேயும் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த 1ஆம் நம்பர் கூட 7ஆம் நம்பரை கொடுத்துருந்தா சூப்பராக நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டேன், மாற்றி கொடுத்துட்டேன். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே 7 1 கொடுத்துருக்கேன். ஸ்ட்ராங்காக கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா 7 1 கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கலாம்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துடலான்னு தான் பார்க்குறேன். நம்ம பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்லேயே மிஸ் ஆகிட்டுருக்கு டெய்லியும். சரி, ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 1 3 கொடுத்துருந்தோம். 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல வின்னிங் கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 2 7 1க்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. 1 7 சூப்பராகவே வந்து நம்மளுக்கு பாக்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு. 1ஆம் நம்பர் ஆல் போர்டில் சூப்பராக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 0 4 2 0 4 2க்கு பார்த்திங்கன்னா 4 2 கிடச்சிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்திருக்குன்பா. நம்மளுக்கு 0 4 2 போர்டு வைஸாக மாறி வந்திருக்கு. 0 ட்ரிக்கில் கிடைக்கல. நம்ம இருந்தாலும் ஒரு செட்டு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த செட்டை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுவும் பார்த்திங்கன்னா பிசி தான் சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பரான வெற்றி நம்மளுக்கு. இது 4 2 பிசியில் வந்து பாஸ் ஆனதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 9ஆம் நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கில் நல்லா தான் ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது, வரல. ஆனால் 6ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தேன், மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் நல்ல ஒரு கை கொடுத்துருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசியில் 4 2 பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தோம், நம்ம வந்து கெஸ்ஸிங் வந்து 2 நாளாக மிஸ் ஆகிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வர்றது ரிஸ்க்கு தான், நம்மளுக்கு எந்த ட்ரிக்லேருந்து எடுக்கிறதுன்னு தெரியல, ஃபில்ட்ரு பண்ணி தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த 5 1 பார்த்திங்கன்னா நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து ரிட்டன் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா வரல, அது பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம 8 7 4 அப்படின்ற ஒரு நம்பரில் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்குது. மற்ற எந்த நம்பரும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கலன்பா. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஃபெயில் ஆகிடுச்சு. பார்க்கலான்பா. நாளைக்கு வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ட்ரிக்கில் கிடச்சிருக்க வின்னிங் ட்ரிக்கில் வச்சு நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலான்பா. சரி வாங்க, 25/12/2023க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க. 25/12/2023க்கான 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 0 4 2 4 6 4 3 0 6 0 3 2 6 2 3 7 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 4004 வரலாம், 0330 வரலாம், 0660ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் பாருங்கள். 406 403 426 423 706 723.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா 406, 403. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0. இதில் ஏதாச்சும் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான் 2 0. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 2 0வில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக 0 வந்து கிடச்சிருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் 0 இருந்தால் 0 ட்ரை பண்ணுங்கள், 2 இருந்தால் 2 ட்ரை பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் 0. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் வரலாம். 4ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நைட்டு 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 8 7 4 ரிசல்ட்டு. அதுலேருந்து ஒரு நம்பர் எதுவும் ரிட்டர்ன் வந்தால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 7 4 கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரலாம். இதில் பார்த்திங்கன்னா எனக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 கூட 0 வரலாம். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா 4 கூட 2 ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 8 4 9 4 9 0 9 7 9 1 4 7 4 1 0 7 0 1. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 4 7 7 4ன்னு வரலாம், 0 7 7 0ன்னு வரலாம், 4 1 1 4ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 4 7 8 4 1 8 0 7 8 0 1 9 4 7 9 0 1. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 9 4 7 9 0 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 7. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ரெண்டு நம்பருமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. எனக்கு இந்த ரெண்டு நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் இங்கே கெஸிங் கொடுத்துருக்கேன். 7 4 நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 6 9 6 3 6 2 6 5 9 2 9 5 3 2 3 5 4 9. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 3 9 9 3ன்னு வரலாம், 3 6 6 3ன்னு வரலாம், 4 9 9 4ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 9 2 6 9 5 6 3 2 6 3 5 4 9 2 4 3 5. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 9 2 4 9 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 3. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கம்மா. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு நம்பர் தான். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 9 3 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பரும் வரலாம், ரெண்டில் ஒரு நம்பர் வரலான்பா. நம்மளுக்கு 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க, 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க.
நம்ம வந்து 2 நாள் நம்ம சொல்லியிருந்தோம் ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி இந்த 8 7 4 அப்படின்ற ஒரு ரிசல்ட்டில் வந்து நம்மளுக்கு சில ட்ரிக்கில் வந்து பாஸ் ஆகிருக்கு. அந்த ட்ரிக்லேருந்து தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். அந்த ட்ரிக்கில் இந்த 9ன்றது வேறு ஒரு ட்ரிக்கில் கிடச்ச நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர் வேறு ஒரு ட்ரிக்கில் கிடச்ச நம்பர். 2 நம்பரும் வரலாம், 2ல் ஒரு நம்பர் வரலான்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நாள் பார்க்கலான்பா, கண்டிப்பாக வருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. 2 நம்பருமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்போதும் வின்னிங் கிடைக்கிற அந்த ட்ரிக்லேருந்து தான் கிடச்சிருக்கு. பார்க்கலான்பா எப்படி வரும்னு தெரில. தொடர்ந்து நம்மளுக்கு நாளைக்கு ஒரு வெற்றி கிடைச்சால் தொடர்ந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.